வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வருகின்ற பிப்ரவரி மாத சிம்மராசி பலன்கள் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாத சிம்மராசி பலன். இந்த மாதம் சிம்மராசி மக்களாகிய நீங்கள் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும் என்று கணிக்கப்படுகிறது. ராகு மற்றும் சுக்கிரன் தங்களது எட்டாவது வீட்டில் இருக்கிறார்கள். சூரியன் மற்றும் புதன் தங்கள் ராசிக்கு ஆறாவது வீட்டிலும் கேது பகவான் இரண்டாவது வீட்டிலும் பயணத்தில் இருக்கிறார்கள். சனி பகவான் பத்தாவது வீட்டில் இருப்பதால் இந்த மாத தொடக்கத்தில் உங்களுக்கு சில உடல்நல பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகையால் சிம்மராசி மக்களாகிய நீங்கள் உங்கள் உணவின் சீர்மையை மேம்படுத்தி தங்களது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தவில்லை என்றால் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை மனதில் கொண்டு உணவு விஷயங்களில் சில கட்டுப்பாடுடன் சரிவிகிதமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பிப்ரவரி மாத நேரத்தில் சிம்மராசி மக்களின் திருமண உறவுகளிலும் ஏற்றத்தாழ்வு ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. இருப்பினும் தங்களின் காதல் உறவுகளில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் இருந்தால் விஷயங்கள் யாவும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் சிறப்பாக இருக்கும் என்று நம்பலாம். அதே நேரத்தில் உங்கள் துணையின் கோபத்தை நீங்கள் இன்னும் சமாளிக்க புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டி இருக்கும். சிம்மராசி மக்களின் வருமானம் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் அதை தவறாக சில இடங்களில் முதலீடு செய்தால் பணத்தை இழக்கும் அபாயம் இருக்கிறது. ஆகவே பணத்தை கையாள்வதில் சற்று கவனம் தேவை. சிம்மராசி மக்களின் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் படி உங்கள் வணிகத்தின் நீண்டகால திட்டமிடல் இந்த நேரத்தில் பண பலன் அளிக்கும். இருந்தாலும் சிம்மராசி மக்கள் எதிலும் தங்களுடைய புத்தி கூர்மையை செயல்படுத்தி திறம்பட செயல்பட வேண்டும். இதனால் உங்களின் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவும், வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்தி வேலையில் ஒரு நல்லதொரு உயரத்திற்கு உயரத்திற்கு செல்வதற்குண்டான முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இந்த மாதத்தில் தொழில் சார்ந்தோ மற்ற விஷயங்கள் சார்ந்தோ யாருமாவது பேசும்போதெல்லாம் சற்று எச்சரிக்கையாக இருந்து எதிராளியின் கேள்விக்கணையை உள்வாங்கி பதிலளிக்க வேண்டும். அதற்கு தகுந்தவாறு பணிவும் இருக்க வேண்டும். தங்களுக்கு இரண்டாவது வீட்டில் கேது இருப்பதால் தவறான தகவல் தொடர்பு செய்திகளுக்கு முரண்பாடான கருத்துக்களை வெளியிடுவதற்கு உண்டான வழிகளை அவர் உருவாக்கி உங்களை துன்பத்தில் ஆழ்த்துவார். மேலும் நீங்கள் சொல்லுவதை எதிரில் உள்ள மக்கள் தவறாக புரிந்து கொள்வதன் விளைவாக உங்கள் உறவுகளில் சில சச்சரவுகளும் முறிவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. சிம்மராசி மக்கள் தொழில் சார்ந்து பார்க்கும்போது தொழிலில் சில ஏற்றத்தாழ்வு இருந்த போதிலும் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கைக்கு நன்மை பயக்கும் தன்மையில் இருக்கும். குரு பகவான் பத்தாவது வீட்டில் இருப்பதால் பத்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் எட்டாவது வீட்டில் ராகுவுடன் இணைவதாலும் மாத தொடக்கத்தில் உங்கள் வேலை வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். தொழிலிலும் வணிகத்திலும் மாற்றங்கள் ஏற்படலாம். நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலிலும் சிறந்து விளங்க தாங்கள் முயற்சிக்க வேண்டும். அதில் கவனச்சிதறல்களை அகற்ற வேண்டும் மற்றும் அர்த்தமற்ற உரையாடல்கள் தடையாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே பேசுவதில் சற்று கவனமாக பேசுங்கள். இல்லை என்றால் இது பல்வேறு சிரமங்களுக்கு வழிவகுக்கும் என்பதை மனதில் உள்வாங்குங்கள். இந்த மாத தொடக்கத்தில் சூரியனும் புதனும் தங்களுக்கு ஆறாவது வீட்டில் இருப்பார்கள். இவர்கள் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கினாலும் இந்த மாத இறுதிக்குள் அவர்கள் ஏழாவது வீட்டில் செயல்படும் போது அங்கு சனி பகவானும் ஏற்கனவே தனது நிர்வாகத்தில் இருக்கிறார். இந்த கிரக மாற்றம் உங்கள் பணியிடத்தில் தனது இயக்க வேலையில் கூடுதல் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். சனியும் சூரனும் சூரியனும் பின்னோக்கி இயக்கத்தில் இருப்பதால் சிலர் பதவி உயர்வுகளை பெறுவதன் மூலம் இந்த நிலைமைகள் நல்லதொரு பயனடையக்கூடிய சூழலும் இருக்கிறது. சிலருக்கு பதவி இறக்கத்தையும் அனுபவிக்கலாம். எனினும் ஒவ்வொருவரும் வேலையிலும் தொழிலும் வணிகத்திலும் சற்று எச்சரிக்கையுடன் கவனமாக புத்தி கூர்மையுடன் செயல்பட வேண்டும். பொதுவாக வேலையில் உள்ள சிம்மராசி மக்கள் முழுமையாக கவனம் செலுத்தவில்லை என்றால் நீங்கள் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும் என்பது உறுதியாகும். கார்ப்பரேட் உலகில் நீண்டகால உத்திகளை வகுப்பு சாதகமாக இருக்கலாம். அந்த உத்திகளை நீங்கள் செயல்படுத்துவதில் உங்களுடைய புத்தி கூர்மையை முன்னேற்றம் உடையதாக இருக்கும். இதனால் உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கிறது. சிம்மராசி மக்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது மற்றும் உங்கள் நிறுவனத்தின் விரைவாக வளர்க்க உதவும். அதே நேரத்தில் தற்போதைய உத்தியை நீங்கள் பின்பற்றுவது நல்லது. பெரிய முடிவுகளை எடுப்பதற்கு இப்போது நேரம் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்பதால் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சிம்மராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்களின் பொருளாதார நிதி நிலைமை குறித்து சில மாற்றங்கள் ஏற்படலாம். இரண்டாவது வீட்டில் கேது செல்வத்தை குவிப்பதையும் தொடர்ந்து அவர் செலவுகளை அதிகரிப்பதையும் கடினமாக்க தன்மையில் செயல்படுவார். மாதத்தின் முதல் பகுதியில் இரண்டாவது வீட்டின் அதிபதியான புதன் ஆறாவது வீட்டில் இருப்பார். இது உங்கள் செலவுகளை கணிசமாக அதிகரிக்கும் சூழலில் அவர் செயல்படுவார். மேலும் பதினொன்றாம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூழலில் உள்ள சுக்கிரன் ஆறாவது வீட்டில் இருப்பது மாதத்தின் தொடக்கத்தில் செலவுகள் மிகவும் குறிப்பிடத்தக்க வகையில் உயரும் தன்மையில் இருக்கிறது என்பதை குறிக்கிறது.
அதே நேரத்தில் மாதத்தின் இரண்டாம் பகுதியில் புதனும் சூரியனும் ஏழாவது வீட்டுக்குள் நுழைவார்கள். இந்த கலத்திரஸ்தானத்தில் அவர்கள் புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கி உங்களது செலவுகளை ஓரளவுக்கு குறைக்கவும் கட்டுப்படுத்தவும் உதவுவார். இருப்பினும் ராகுவும் சுக்கிரனும் எட்டாவது வீட்டில் தங்குவார்கள். இதனால் தேவையற்ற செலவுகள் மற்றும் பிற சிக்கல்களை அதிகரிக்க வழிவகுக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த விதமான முதலீடுகளையும் செய்வதை தவிர்ப்பது நல்லது. சிம்மராசி மக்கள் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டிய சூழலில் நேர்மறையாக பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய் உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்துவார். அதே நேரத்தில் இரண்டாவது வீட்டில் குரு பகவான் ஓரளவிற்கு செல்வத்தை குவிக்க உங்களுக்கு உதவுவார். பண நன்மை மற்றும் ரியல் எஸ்டேட் சொத்து சுகம் வாங்குவதில் ஆதரவுக்கான வாய்ப்புகள் உருவாகி உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். மர உரிமை சொத்துக்களிலிருந்தும் நீங்கள் நிதி நன்மைகள் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. சிம்மராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்ற முறையில் பார்க்கும் பொழுது சிம்மராசி மக்களின் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை செவ்வாயின் ஐந்தாவது வீட்டை பார்க்கிறார். மேலும் ஐந்தாவது வீட்டின் அதிபதியான குரு பகவான் உங்கள் பத்தாவது வீட்டில் இருப்பார். இதன் விளைவாக உங்கள் காதல் வாழ்க்கை சில நேரங்களில் மாறுபடப் போகிறது என்று தெரிகிறது. மேலும் காதலுக்குள் சச்சரவுகள் அல்லது கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், உருவாகலாம். உங்கள் துணை சில விஷயங்களில் உங்களுடைய செயல்பாடுகள் கண்டு கோபப்படும் போது உங்களுக்கு அது பிடிக்காமலும் போகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதையும் மீறி உங்கள் உறவை நீங்கள் நிர்வகிக்க பண்புடனும் அன்புடனும் பரஸ்பர அன்புடனும் முயற்சிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. மேலும் நீங்கள் அதில் மிகவும் திறமையானவராக செயல்பாட்டில் இருப்பீர்கள். உங்கள் காதல் உறவு அதற்கு பிறகு நன்றாக மேலோங்கும். சிம்மராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்கள் ராசியில் உங்கள் உறவை அப்படியே வைத்திருக்க விரும்பினால் உங்கள் துணையுடன் அதிக நேரம் நீங்கள் செலவிட வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. சிம்மராசி மக்களின் திருமணமானவர்களுக்கு ஏழாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டில் தங்குவார். திருமணமான தம்பதிகளுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்கும். அவர்கள் நன்கு நிர்வகிக்கப்பட்ட கடமைகள், பரஸ்பர நம்பிக்கை, அன்பு மற்றும் காதல் திறந்த தொடர்பு, தகவல் தொடர்பு கொண்டவர்கள் நலமாக வாழ்வார்கள். இருப்பினும் ஏழாம் வீட்டில் மற்றும் அதை பற்றி பல கிரகங்கள் இருந்தால் அது உங்கள் துணையுடன் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படுத்தக்கூடும். உங்கள் பிணைப்பை அவர் சேதப்படுத்தவும் முனைவார். சில பிரச்சனைகள் மாமியார் பக்கத்திலும் இருக்கலாம். எனவே சிம்மராசி மக்கள் விவேகத்துடன் தொடர வேண்டியது அவசியம் மற்றும் அது சார்ந்த சாத்தியமான பிரச்சனைகளை தீவிரமாக பரிசீலிப்பது, அதிலிருந்து வெளிவருவது உங்களுக்கு முக்கிய முக்கியமாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.
சிம்மராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்ற முறையில் பார்க்கும் பொழுது இந்த மாதம் சிம்மராசி மக்களுக்கு அந்த அவர்களின் குடும்பங்களுக்கு நல்ல மாதமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். குரு பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதாலும் உங்கள் இரண்டாவது மற்றும் நான்காவது வீடுகளில் முழு அம்ச பார்வையை அவர் செலுத்துவதால் குடும்ப வாழ்க்கை இணக்கமாக இருக்கும். தங்கள் குடும்பத்தில் அன்பும் பாசமும் வளரும். அதுபோல் குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக மரியாதை உருவாகி நலமாக வாழ்வார்கள். இருப்பினும் கேது பகவான் இரண்டாவது இந்த மாதம் முழுவதும் இரண்டாவது வீட்டில் வசிப்பதாலும் பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய் கிரகத்தின் அம்சத்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் அவர்களின் சொத்து அல்லது பிற பிரச்சனைகள் குறித்து வாதிடக்கூடிய சூழல் இருக்கிறது. அல்லது அது சார்ந்து கருத்து பரிமாற்றமும் சண்டையும் உருவாகும். இருப்பினும் நான்காவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் பதினொன்றாவது வீட்டில் இருக்கிறார். இது குடும்ப வருமானத்தில் உயர்வை குறிக்கிறது. ரியல் எஸ்டேட் வளர்ச்சிக்கான அறிகுறிகளும் சொத்து சுகத்துக்கான வளர்ச்சிக்கான அறிகுறிகளும் இருக்கின்றன. இந்த மாத தொடக்கத்தில் தங்களின் மூன்றாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ராகுவுடன் ஒன்பதாவது வீட்டில் இருப்பார். இதனால் உங்கள் உடன் பிறந்தவுடன் சில உடல்நலப் பிரச்சனைகளை அவர் ஏற்படுத்தக்கூடும் என்பதால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சிம்மராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி இது போன்ற சூழ்நிலையில் உங்களுக்கு உதவ முயற்சிப்பதும் தார்மீக ரீதியாக சரியானது. கேது பகவான் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் நீங்கள் பொருத்தமற்ற முறையில் தகவல் தொடர்பு கொள்வதில் திறமையாளராக மாறக்கூடிய சூழலும் இருக்கிறது. உங்கள் உறவுகளில் பதற்றத்தை தடுக்க உங்கள் தொடர்புகளில் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், இது தவறான எண்ணங்களுக்கும் சூழலுக்கும் வழிவகுக்கும் என்பதை மனதில் கொண்டு செயல்படுங்கள், வெற்றி பெறுவீர்கள். சிம்மராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் சிம்மராசி மக்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில சிரமங்களை ஏற்படுத்தக்கூடும் என்று கணிக்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சூரியன் மாத தொடக்கத்தில் புதனுடன் சேர்ந்து ஆறாவது வீட்டில் இருப்பதால் கூடுதலாக புதன் இரண்டாவது மற்றும் பதினொன்றாவது வீடுகளுக்கு பொறுப்பு அதிபதியாகவும் இருப்பதால் தங்கள் உடல்நலப் பிரச்சனைகள் அதிகரிக்கும். இந்த உடல்நலப் பிரச்சனைகள் மேம்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிற இந்த நேரத்தில் மேலும் இந்த மாதத்தின் இரண்டாம் பகுதியில் சூரியனும் புதனும் ஏழாவது வீட்டுக்கு செல்லும்போது உங்கள் ஆரோக்கியத்தில் சில முன்னேற்றங்களை நீங்கள் அனுபவித்து மகிழ்வீர்கள். பதினோராம் வீட்டில் செவ்வாய் நிலை பெற்று ஆறாவது வீட்டில் அதன் எட்டாவது பார்வை இருப்பதால் செவ்வாய் உங்களுக்கு சில பிரச்சனைகளை சமாளிக்கவும் அதிலிருந்து வெளிவரவும் உதவுவார். தொடர்ந்து நீங்கள் வேலை செய்வதன் மூலம் தங்கள் உடல்நலக் கவலைகளை தணிக்கவும் உதவும். இருப்பினும் உடல்நலப் பிரச்சனைகள் இன்னும் பிற கிரக காரணிகளால் ஏற்பட்டாலும் எட்டாவது வீட்டில் சுக்கிரன் மற்றும் ராகுவால் ஏற்படும் அசாதாரண உணவு முறைகள் மற்றும் வாழ்க்கை முறை சார்ந்த பயண தேர்வுகள் தங்களின் உடல்நலப் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என்பதால் சற்று எச்சரிக்கையாக சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது மிக முக்கியம் என்று இந்த பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூறுகிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை இனிமையாகும் என்று கூறிக்கொள்கிறேன். சிம்மராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது உங்களின் ராசி அதிபதியான சூரியனின் பீஜ மந்திரத்தை ஓதுவது நலமாக இருக்கும். முடிந்தவரை பத்தொன்பது முறை ஓம் சங்கர சூரிய நாராயணை போற்றி என்று சூரிய உதயத்தில் கூறி அவருக்கு நீரும் பூவும் கொடுத்து வரவேற்பது நலமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை குடும்ப பெண்களுக்கு வெண் பாயசம் செய்து அவர்களுக்கு கொடுத்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துங்கள். புதன்கிழமைகளில் விநாயகரை வணங்கி அவரது கவசத்தை பாராயணம் செய்வது நலமாக இருக்கும். வியாழக்கிழமை விஷ்ணுவுக்கு மஞ்சள் சந்தனம் காணிக்கை செலுத்தி சடங்கு செய்வது நலமாக இருக்கும் உங்களுக்கு என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக தரகாத்துராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய அபராணி ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.